ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வனுருவம் போல் மெய் கருத்துப் பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 4 விளக்கம். முந்தைய பாசுரத்தில் நோன்பு வழிபாட்டையும் அதன் பலனையும் கூறிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் அதன் பலனை விரித்து கூறுகிறாள். தீங்கின்றி பெய்யும் திங்கள் மும்மாரியானது அனைவரும் வாழும்படியாக பெய்யும் என்பதை உறுதி செய்கிறாள். மேகம், மின்னல், இடி, மலை என்று யாவுமே எம்பெருமானாக தெரியும் அளவுக்கு அன்பில் தோய்ந்துள்ளனர் இப்பெண்கள் எனலாம். ஆயர்குல சிறுமிகள் மழை வெயிலுக்குரிய தெய்வங்கள் இன்னதென அறிய மாட்டார்கள். ஏனெனில் அவர்களிடம் கல்வியறிவு இல்லை. எனவே பொதுவாக ஆழிமலைக்கண்ணா என்று அழைக்கிறார்கள். மலைக்கடவுளே, உன்னுடைய தன்மையை நீ ஒழித்துக் கொள்ளாதே. கடலுக்குள் புகுந்து அங்கிருந்து நீரை முகந்து கொண்டு மேலே ஏறி மேகமாகி ஊழி பிரளய காலத்திலும் தான் ஒருவன் மட்டுமே இருக்கும் எம்பெருமான் கண்ணனின் திருமேனி போல் கருமை பெற்று அழகிய தோள்களை உடைய பத்மநாபனின் வலது திருக்கரத்தில் திகழும் திருவாளி சக்கரம் போல் மின்னல் மின்னி இடது திருக்கரத்தில் உள்ள திருச்சங்கம் போல் இடியென அதிர்ந்து சாரங்க வில்லிலிருந்து புறப்படும் அம்புகள் போல் சரம் சரமாக மழை பொழிந்துவிடு. உனது மலைக்கொடையினால் உலகம் வாழட்டும், நாங்களும் மகிழ்வோம் என்று கோரிக்கை வைக்கிறார்கள்.